ஊர்லேருந்து கொண்டு வந்த பலாப்பழம் 2 நாள் ஆச்சே, சரி பூருவோம் அப்படின்ட்டு பூர உட்காந்துட்டேன். காலையிலேயே ஹஸ்பண்டை பூரி கொடுத்துட்டு போங்கங்க அப்படின்னா அவங்க எனக்கு டைம் இல்லை, எனக்கு பூர தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு நான் அங்கே வெட்டி இங்கே வெட்டி எப்படியோ பூரிட்டேன். ஒரு ஆளாக பலாப்பழம் பூடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. என்கிட்ட வேற ஒரு வீட்டில் யூஸ் பண்ணுற கத்தி தான் இருந்துச்சு. அப்படி இப்படி பண்ணி பூரிட்டேன். அந்த பலாப்பழத்தை வெட்டினதுக்கப்புறம் மேலே ஒயிட்டாக இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னாலே அப்புறம் ஈஸியாக பலாப்பழம் பூரி எடுத்துடலாம். இதுதான் பலாப்பழம் அருமை புரியாது. ஆனால் அந்த சென்னையில் உள்ளவங்களாம் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனாலேயே எப்பயுமே பலாப்பழம் எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருவேன்.
இந்தா ஒன்று வந்து யார் வீட்டில் கொடுப்ப? இது யார் வீட்டுக்கு?
இது கிச்சானா வீட்டு.
இது
இது பெத்த மாமா வீட்டு.
போய் கொடுத்துட்டு வரியா? ஆ, போய் கொடுத்துருவா.
எடுத்துட்டு வந்து 2 நாளாச்சுன்னு ஃபஸ்ட் நாள் வெட்டினப்ப லைட்டாக தான் பழுத்து இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்படியே தோலோடு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டாவது நாள் நல்லா பழுத்துருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெண்டாவது நாள் நல்லா பழுத்துட்டு அப்புறம் ரெண்டாவது நாள் தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தோம். இதன் குட்டி தான் இந்த வாட்டி எல்லாருக்கும் கொடுத்தாரு.